அட என்னையா இது, வெஜ் ஃபுட்டை தனியா சப்ளை பண்றோம் அப்படின்னு சொன்னது ஒரு குத்தமா? இதுக்குன்னு சொல்லிட்டு இப்படி எதிர்ப்புகளை பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டீங்களே, இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா இருக்கா? இப்படி வந்து Zomato நிறுவனம் புலம்புற மாதிரி தான் இப்போ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நேத்து வந்து Zomato நிறுவனம் ஒரு அறிவிப்பு வந்து கொடுத்தாங்க. என்னன்னா, இப்ப நிறைய பேர் எங்களோட ஆப்ல வந்து ஃபுட் ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வெஜ்ஜை வந்து ப்ரிஃபரன்ஸா வந்து கேக்குறாங்க. ஸோ அவங்களுக்காண்டே நாங்க பியூர் வெஜ் மோட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மோட் வந்து கொண்டு வர போறோம். ஸோ இந்த மோடு மூலமா என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, நீங்க வந்து பியூர் வெஜ் ரெஸ்டாரண்ட்ஸ்ல மட்டும் வெஜ் ஃபுட்டை வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு டெலிவரி பண்ற டெலிவரி பாய்ஸும் வெஜ்ஜை மட்டுமே டெலிவரி பண்ற பாய்ஸா வந்து வருவாங்க. ஏன்னா இந்த பியூர் வெஜ் டெலிவரி பண்ணணும் அப்படின்றதுக்காண்டி நாங்க ஒரு தனி யூனிட்டை தனி டீமா வந்து நாங்க வந்து ஆர்கனைஸ் பண்ணி அதுல வந்து வெஜ்ஜை மட்டுமே டெலிவரி பண்ணுவாங்க. இவங்களுக்குன்னு சொல்லிட்டு நாங்க தனி யூனிஃபார்ம், எப்படி Zomato ல வந்து நார்மல் டெலிவரி பாய்ஸ் வந்து சிவப்பு கலர் டிஷர்ட்டும் சிவப்பு கலர் பேக் வச்சிருக்காங்க. ஆனா இது மாதிரி பியூர் வெஜ் டெலிவரி பண்ற டெலிவரி பாய்ஸ் வந்து பச்சை கலர் டிஷர்ட்டும் பச்சை கலர் பேக்கும் வச்சுக்குவாங்க. இது மூலமா நீங்க ஈஸியா வந்து ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம், இவங்க பியூர் வெஜ் தான் வந்து டெலிவரி பண்றாங்க, அவங்க வந்து நான்வெஜ் வந்து டெலிவரி பண்றாங்கன்னு சொல்லிட்டு நீங்க வந்து ஈஸியா வந்து தெரிஞ்சுக்கலாம். இதுல என்ன விஷயம்னு பாத்தீங்கன்னா, இந்த பச்சை கலர் பேக் பச்சை கலர் டிஷர்ட் போட்டிருக்காங்க பாத்தீங்களா, இவங்க நான்வெஜ் ஹோட்டல்ல கூட போய் வெஜ்ஜை வந்து டெலிவரி பண்ண மாட்டாங்க, வெஜ்ஜை வந்து வாங்கி டெலிவரி பண்ண மாட்டாங்க. பியூர் வெஜ் ஹோட்டல்ல மட்டும்தான் இவங்க வெஜ்ஜை வாங்கி டெலிவரி பண்ணுவாங்கன்னு சொல்லி இந்த ஒரு அறிவிப்பை வந்து கொடுத்திருந்தாங்க. இந்த ஒரு விஷயத்துக்கு நிறைய பேர் ஆதரவுகள் எதிர்ப்புகள் ரெண்டையுமே வந்து பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஒரு விஷயத்துக்கு ஒரு சில பேர் என்ன சொன்னாங்கன்னா, இதுவும் ஒரு நல்ல ஆப்ஷன் தான்ப்பா. ஏன்னா ஒரு சில நல்ல நாட்கள்ல வந்து நம்ம வந்து விரதம் இருப்போம். அந்த மாதிரி விரதம் இருக்க சமயத்துல நம்ம ஹோட்டல்ல வந்து ஃபுட்டு வாங்குறதுக்கு ரொம்பவே யோசிப்போம். ஏன்னா ஹோட்டல்ல வந்து நான்வெஜ் கலப்படம் வந்து இருக்கும், நம்மளே வந்து சாமிக்காண்டி விரதம் இருக்கோம். இந்த சமயத்துல நான்வெஜ் கலப்படம் இல்லாம நம்ம வீட்லயே வந்து சமைச்சுக்கலாம், கஷ்டப்பட்டுனா கூட நம்ம வீட்டுல வந்து சமைச்சுக்கலாம்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில கூட நம்ம வீட்டுல தான் வந்து சமைப்போம். ஆனா இந்த மாதிரி பியூர் வெஜ்ஜை வந்து டெலிவரி பண்ணும்போது நம்ம வந்து என்ன வந்து பண்ணிக்கலாம்னா, பரவாயில்ல, இந்த இடத்துல நமக்கு வந்து பியூர் வெஜ் தான் வந்து கிடைக்குது, இதுல நான்வெஜ் கலப்படமே இல்ல, இதை டெலிவரி பண்றதுக்கும் தனி டீம் தான் வந்து வராங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையோட அந்த ஃபுட்டை வந்து வாங்கி வந்து சாப்பிடலாம். அதனால இது ஒரு நல்ல விஷயம் தான் அப்படின்னு சொல்லிட்டு வெஜ் பிரியர்கள் எல்லாருமே இந்த ஒரு விஷயத்துக்கு வந்து பாசிட்டிவா ஆதரவு வந்து பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா ஒரு சில பேர் வந்து இந்த ஒரு விஷயத்துக்கு எதிர்ப்பு வந்து பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதை எப்படி ரெண்டு பேருமே சாப்பாடு தானே டெலிவரி பண்றாங்க, ரெண்டு பேரும் ஏன் இந்த மாதிரி வந்து பிரிக்கிறீங்க? நான்வெஜ் சப்ளை பண்றவங்களுக்கு ஒரு டிஷர்ட், வெஜ் சப்ளை பண்றவங்களுக்கு ஒரு டிஷர்ட், இதெல்லாம் வந்து தப்பு இல்லையா? நீங்க வெஜ் சப்ளை பண்றதுக்கு தனி டீம் வைக்கிறது, நீங்க வெஜ் மட்டும் தான் சப்ளை பண்றது, இதெல்லாம் ஓகே. ஏன் இந்த மாதிரி ரெண்டு பேரையுமே டிஃபரன்ஷியேட் பண்ணி காமிக்கிறீங்க? இதனால தேவையில்லாத பிரச்சனைகள் தானே வந்து வரும். இப்ப நம்ம வீட்டு விசேஷ நாட்கள்ல வந்து நம்ம வந்து இருக்கோம். அப்போ ஒரு ரெட் கலர் டிஷர்ட் போட்ட Zomato டெலிவரி பாய் வராருன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப நம்ம அவர் என்ன கண்ணோட்டத்துல வந்து பார்ப்போம், சே இவர் நான்வெஜ் சப்ளை பண்றவரு, இவர் நான்வெஜ் சப்ளை தான் வந்து பண்ணுவாருன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு கண்ணோட்டத்துல தான் வந்து பார்ப்போம். இதனால தேவையில்லாத பிரச்சனைகள் வந்து உருவாகும். அதனால நீங்க ரெண்டையுமே டிஃபரன்ஷியேட் பண்ணாம ஒரே யூனிஃபார்ம் ஒரே பேக் போட்டு டெலிவரி பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும், இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் தான் வந்து வரும்னு சொல்லிட்டு நிறைய பேர் எதிர்ப்புகளை வந்து பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால இந்த மாதிரி எதிர்ப்புகள் எல்லாம் பார்த்த Zomato நிறுவனம் வந்து என்ன வந்து சொல்லிட்டாங்கன்னா, சரிப்பா நாங்க பியூர் வெஜ் Mode மட்டும் வச்சுக்கிறோம், ஆனா ரெண்டு பேருக்குமே ஒரே யூனிஃபார்ம்ஸை கொடுத்தே நாங்க வந்து ஃபுட்டை வந்து டெலிவரி பண்ணிக்கிறோம், உங்களோட கோரிக்கையை வந்து ஏத்துக்கிறோம், இந்த ஒரு முடிவு வந்து கைவிட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு Zomoto நிறுவனமே இந்த ஒரு முடிவை வந்து கைவிட்டுட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.